சிம்பிளாக ஈஸியாக ஸ்வீட் கடையில் கிடைக்கிற சக்கர்பரா நம்ம வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மைதா பிஸ்கட்டுன்னு சொல்லலாம், இல்லைன்னா மைதா கேக்குன்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு கெட்டு போகாது. தீபாவளிக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 கப் மைதா, இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா. அதுக்கப்புறமா நெய் வந்து 6 டேபிள் ஸ்பூன் போடணும். இல்லை நீங்கள் 1/4 கப் கூட போட்டுக்கலாம். ரொம்ப நெய் போட்டாலும் உங்களுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் ஆயிலில் போடும்போது. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெய் பிடிக்கல அப்படின்னா நல்லா சூடான எண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றி கூட பிசைஞ்சு எடுத்து வைக்கலாம். ஸோ இதை நல்லா முதல்ல பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு பால் ஊற்றிட்டு நல்ல டைட்டான மாவு மாதிரி கொண்டு வந்துடணும். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த சக்கர்பரா பர்ஃபெக்டாகவே வராது. அதே சமயம் ரொம்ப நேரம் வச்சுருக்கும் போது, அதாவது ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ இது மாதிரி டைட்டாக டோ கொண்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம டைரெக்டாக தேய்ச்சி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு திக்காக தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு நம்ம திரும்ப கட் பண்ணிட்டு லேயர் மாதிரி பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு சக்கர்பரா வந்து ஃப்ரை பண்ணும்போது அதில் நிறைய லேயர்ஸ் வரும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இது மாதிரி ஸ்மூத்தாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம லேயர்ஸ் லேயர்ஸை வைப்போம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நெய்யோ இல்லை மாவோ வந்து தூவ மாட்டோம். ஸோ ஒரு பர்ஃபெக்டான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். டீக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இது வந்து சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் வெல்லத்தில் பண்ணலாம். ஈவன் நீங்கள் ராகியில் கூட பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் திணை வரகுல பண்ணலாலுமே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சில இடத்துல இதில் வந்து எக் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இது வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்கொயராக தேய்ச்சிக்கலாம். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ரொம்ப நீங்கள் தின்னாக வந்து தேய்க்கக்கூடாது. ரொம்ப தின்னாக தேய்ச்சிங்க என்னாகும் அப்படின்னா அந்த லேயர்ஸ் வந்து போயிடும். ஸோ இது பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ திக்காக இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறையா மாவு தூவி அதுக்கப்புறம் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி பண்ணிடாதீங்க. இப்போ தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கிறதா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் கடைகள்லாம் எப்போவுமே இருக்கும்.
ஸோ இது வந்து நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சூடான எண்ணெயில் போட்டு தான் ஃப்ரை பண்ணணும். ஆயில் அப்படிங்கும்போது நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில், நெய், அதுக்கப்புறமா கடலெண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வரும். ஸோ தேங்காய் எண்ணெய் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த திக்னஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நம்மளுக்கு கையில் எடுக்கும்போதே ஒட்டாமல் தான் இருக்கும். ஸோ பெரிய அளவில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு தேய்ச்சி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணுறக்கு ஆரம்பிக்கணும். இப்போது லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடாக இல்லாத போது போட்டிங்க அப்படின்னா ஆயில் அப்சர்வ் பண்ணும், இல்லைன்னா ஆயிலில் பிரிஞ்சு வரும். ஸோ சூடாக இருக்கணும். அதே சமயம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்ல ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஸோ இந்த காரணத்தை கொண்டும் ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் தேவைப்படும், அதாவது ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ இதேவே வந்து நீங்கள் வந்து முழுசாக செய்யாமல் இடையில நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இதை செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கோதுமையிலையும் போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து கோதுமை மைதா மிக்ஸ் பண்ணி எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக. ஸோ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாது. அப்படியே உங்களுக்கு வந்து ஆயில் இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா அந்த ஆயிலையுமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், எடுக்கும்போதே ஆயிலே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெண்டாவது பேட்சுமே நம்ம ஃப்ரை பண்ணிடுறோம். ஸோ இது ஃப்ரை பண்ணிகிட்ருக்கும்போதே நீங்கள் வந்து Sugar syrup வந்து ரெடி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த லேயர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுகர் சிரப்புக்கு அரை கப் தண்ணி, 1 கப் சுகர் போட்டுட்டு ஒரு கம்பி பதம் வரணும். சுகர் ரொம்ப வேணாம் அப்படின்னா நீங்கள் 3/4 கப் சுகர் கூட போட்டுக்கலாம். சொன்ன மாதிரி வெல்லம் கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு கம்பி பதம் வந்த உடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சக்கர்பராவை இதில் போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பாதுஷா மாதிரி தான். சுகர் சிரப்பில் வந்து போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இதை வந்து சுகரை வந்து அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் ஆன உடனே சுகர் சிரப்பெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அந்த சுகரோட அந்த இதே இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வீடியோ எடுக்கும்போதே சுகர் எல்லாமே வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே வந்து 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ்.